வணக்கமுங்க. நம்ம பார்க்க போகிற லேண்ட் வந்து பார்த்திங்கன்னா அஞ்சு ஏக்கர் agriculture land தான் பார்க்க போகிறோங்க. இந்த லேண்டோட ஃபெசிலிட்டின்னு பார்த்தீங்கன்னா பிஏபி பாசனம் இருக்குதுங்க. மெயின் வந்து பார்த்திங்கன்னா இந்த லேண்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா அதுவும் இல்லாமல் ஊரடி காடுங்க. இந்த லேண்டு வந்து பார்த்திங்கன்னா Metal Road ஃபேஸில் இந்த அஞ்சு ஏக்கர் agriculture land வந்து அமைஞ்சிருக்குதுங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்திங்கன்னா ஒரு போரு போட்டு வச்சுருக்காங்க காட்டுக்காரர் வந்து பார்த்திங்கன்னா அதுக்கு சர்வீஸு நம்ம வாங்குற மாதிரி தான் இருக்குங்க. இந்த லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா ஏக்கரை வந்து பார்த்திங்கன்னா முப்பத்தஞ்சு லட்ச ரூபா ஃபைனலில் கேட்குறாருங்க. இந்த லேண்டோட மண் வளம் ரெட் சாயில் லேண்டுங்க. நல்ல ஈல்டு கொடுக்கக்கூடிய லேண்டு தாங்க. பூராமே கொத்தமல்லி போட்டிருக்காங்க பாருங்கள். ஃபுல்லாக பூ எடுத்து நல்லா வந்திருக்குங்க. இந்த லேண்டில் வந்து பார்த்தீங்கன்னா அருமையான லேண்டு தான், மிஸ் பண்ணிடாதீங்க. லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா செஞ்சேரிமலை டு உடுமலை மெயின் ரோட்லேருந்து உங்களுக்கு மூணு டு நாலு கிலோமீட்டர் தான் இந்த லேண்டுக்கு லொக்கேஷன் பார்த்தீங்கன்னா அருமையான லொக்கேஷன் தான். ஊரடி பூமி தான். உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வாங்கி ஒரு ஃபென்சிங் மட்டும் நீட்டாக போட்டால் போதுங்க. அப்புறம் ஒரு சர்வீஸ் வாங்கிக்கலாங்க. வாய்க்கால் தண்ணி இந்த லேண்டுக்கு இருக்குது. அதனால உங்களுக்கு வாட்டர் சோர்ஸும் நல்ல வாட்டர் சோர்ஸ் தான். நீங்கள் பக்கத்தாலையும் கூட விசாரித்து பார்த்து இந்த லேண்டு வாங்கலாங்க. இந்த லேண்டோட ஓரத்தில் வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு டவர் லைன் கிராஸ் ஆகுதுங்க. அது நம்மளுக்கு டிஸ்டர்ப் பண்ணாதுங்க. அந்த லேண்டோட ஓனர் பார்த்திங்கன்னா அது போகிற அளவு வந்து பார்த்திங்கன்னா நம்ம கழிச்சிட்டு மிச்சம் இருக்கிற அஞ்சு ஏக்கரை தான் உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஃபுல்லாக எம்டி லேண்டாக இருக்குதுங்க. அதை நம்ம பேசி உங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா அந்த ரேட்டு தான் சொல்கிறாரு. அது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுக்கு ஃப்ரீயாக தான் கொடுக்க போகிறாருங்க. ஆனால் கிரை பண்ணி கொடுத்துருவாருங்க. அந்த லேண்டை வந்து பார்த்திங்கன்னா உங்களுக்கு நேரில் வந்து பார்த்தா கண்டிப்பாக இந்த லேண்டை பிடிக்கும். நேரில் வாங்க, உங்களுக்கு ஃபுல் டீட்டெயில்ஸ் சொல்கிறேங்க.